Hi hello friends, love பண்ணுறது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. ஆனால் லவ்ன்ற பேரில் நம்ம ஒன்று பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் பெரிய தப்பு. என்னென்னு புரியலையா? வாங்க கதைக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கதையோட ஹீரோயின் பேர் சுவாதி. அவளோட லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக எந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு பொண்ணு எப்படி வாழணுமோ அந்த மாதிரி அவள் லைஃப் போயிட்டுருக்கு. அப்போது சடனாக ஒரு பையன் என்ட்ரி கொடுக்குறான். இவளுக்கு லவ்லலாம் நம்பிக்கை கிடையாது, ஹோப்பும் கிடையாது. ஒரு பையன் சடனாக வந்து இவகிட்ட பேச ஆரம்பிக்கிறான். இவளுக்கு இது புதுசாக இருக்குது. அப்போது அந்த பொண்ணும் அந்த பையன்கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. பேசுகிறா பேசுகிறா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் டெவலப் ஆகுது. அப்புறம் ஒரு நாள் அந்த பையன் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். இந்த பொண்ணும் ஒரு ஒன் மந்த் டைம் எடுத்து சரி ஓகே நானும் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஃபோர் மந்த்ஸ் லவ் பண்ணுறாங்க. அப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு தெரியுது, இந்த பையன் இவகிட்ட மட்டும் பேசலை, எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கான். அதுலேருந்து அவள் தப்பிச்சு அந்த பையனை விட்டுட்டு வெளியில் வந்துட்டா. அதுக்கப்புறம் அவள் நார்மலாக அவள் லைஃப்பை லீட் பண்ணிகிட்ருக்கா. திருப்பியும் இன்னொரு பையன் ஒரு ஒரு வருஷம் கழித்து வரான். அந்த பையன் அவகிட்ட வந்து பேசும்போது, ஏன்னா முன்னாடியே இவளுக்கு அடிபட்டிருக்கிறதுனால இந்த வாட்டி உஷாரா அண்ணான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டா. அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பையன் அவளுக்கு நம்பிக்கை தரான். நான் உன் கூட எப்போவுமே இருப்பேன், உங்கள் வீட்டில் வந்து நான் பேசுவேன், உனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காத, நான் எப்போவுமே இருப்பேன். இந்த மாதிரி பொய்யான நம்பிக்கையெல்லாம் கொடுக்கும்போது அந்த பொண்ணுக்கு அது பொய்ன்னு தெரியாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ப ஆரம்பிக்கிறா. அந்த பையனும் விடாமல் டே அண்ட் நைட் ஒரு ஒரு மாதம் அவகிட்ட தொடர்ந்து பேசுகிறான். அப்படி அந்த பையன் அவகிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது இவனுக்கு என்ன தோணும், இவளுக்கும் சரி இவன் நம்ம கூட உண்மையாக இருப்பான், இந்த வாட்டி இந்த காதல் தப்பாக போகாதுன்னு நினச்சி இவளுக்குள்ள ஒரு ஆசை வருது. அப்போது அந்த பையனும் நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு திருப்பி இந்த பையன் சொல்கிறான். அதுக்கு இவ திருப்பி இவளுக்கான சந்தேகத்தெல்லாம் கேட்டு ஓகே சொல்லிடுறா. ஆனால் அதுக்கு அடுத்த நாளே அந்த பையன் காணாமல் போகிறான். எங்கே போகிறான்னு எதுவுமே தெரியல இவளுக்கு. அப்புறம்தான் கொஞ்ச நாள் கழித்து தெரிய வருது அந்த பையனுக்கு இவன் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ட்டு. அப்புறம் எதுக்கு இவகிட்ட வந்து பேசினா? ஏன்னா அந்த பையனுக்கு கொஞ்ச நாள் டைம் பாஸ் பண்ணணும், அதனால் இவகிட்ட வந்து பேசி இவளை ஏமாற்றி பொய்யான ப்ராமிசஸ்லாம் சொல்லி ஒரு பொண்ணு அவள் பாட்டுன்னு அவள் அமைதியாக அவ அவளோட இடத்துல இருக்கும்போது அவளை மேனிப்புலேட் பண்ணி கடைசியில் விட்டு போயிடுறான். இதனால் இவனுக்கு என்ன கிடைக்குது? இதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த பொண்ணுக்கு என்னாச்சு அப்புறம்? அந்த பொண்ணு இதுக்கு மேலே இந்த லவ்வே வேணாம், பட்ட வரைக்கும் போதும்னு சொல்லி அமைதியாகிறா. அதுக்கப்புறம் அவள் பொறுமையாக அவள் லைஃப்பை ஸ்லோவாக லீட் பண்ணுறா. இதுக்கு மேலே இந்த பொண்ணு யாரையாச்சும் லவ் பண்ணணுமா? இந்த கொஸ்டினுக்கு நீங்கள் தான் அவளுக்கு ஆன்சர் சொல்லணும். ஏன்னா இது ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரி. இந்த ஆன்சர்ஸை நீங்கள் மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த கமெண்ட் அந்த பொண்ணுக்கு மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் இந்த மாதிரி நிறைய ரியல் லைஃப் ஸ்டோரிஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.